ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்களுக்கு வந்து நான் ஒன்று சொல்ல நான் விரும்புகிறேன். என்னென்னா, இப்போ வந்து யார் என்ன சொன்னாலும் நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க. இப்போ என்ன யார் என்ன சொன்னாலும், பாரு இவ பாரு யூடியூப்ல இருக்கிறா, மேக்கப் போடுறா, வீட்டில் ஒன்றும் பண்ணுறதில்ல, மேக்கப் போடுறா, எல்லாம் செய்கிறா, எல்லாம் பண்ணி, ஏன் அவங்க வேலைக்கு போகலையா? அவங்க எல்லாமே எல்லா வேலையும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, சரியா? அவங்க வேலைக்கு போனாதான் அவங்களுக்கு காசு, புரியுதா? எனக்கு நான் யூடியூப் பண்ணுறேன்னா எனக்கு வந்து ஏதோ ரெண்டு காசு வரும் தான் நான் யூடியூப் பண்ணுறேன். யூடியூப் பண்ணுறதுக்கு கூட காசு தான், சும்மா பண்ணுறது கிடையாது. நான் வந்து சரி ஏதோ டிப்ஸு சொல்கிறேன், ஏதோ ஏதோ சின்ன சின்ன மேக்கப் பண்ணுறேன், டிப்ஸு சொல்கிறேன், இதுதான் என்னோட இது. ஆனால் என்னோடலாம் ரொம்ப டேலண்ட் இருக்கிறவங்களாம் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. நான்லாம் வந்து கடுகளவு தான் இதில் ஒரு யூடியூப்ல இருக்கிறது. அந்த கடுகளவு கூட ரொம்ப பேருக்கு ஆகவே மாட்டேங்குதுங்க. நானும் எவ்வளவோ நான் பார்த்துட்டேன், ஆனால் ரொம்ப பேருக்கு ஆக மாட்டேங்குது. இவளை யூடியூப் பண்ண விடாம என்னை வந்து யூடியூப் பண்ண விடாம பண்றாங்க. அதுதான் எனக்கு அது தோணுது, எனக்கு என் மனசுக்கு தோணுது. ஆனா யாருன்னு நான் சொல்ல மாட்டேன். யாருன்னு வந்து போக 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 உங்களுக்கே நான் தெரியப்படுத்துவேன். எப்போ வந்து என் மனசு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நான் உங்ககிட்ட சொல்றேனோ அது யாருன்னு நான் உங்ககிட்ட யூடியூப்ல கண்டிப்பா நான் சொல்லுவேன். நீங்க கரெக்டா நான் அவங்கள நீங்க கமெண்ட் போடணும். அவங்க என்னென்ன பேசுறாங்களோ என்னென்ன பண்றாங்களோ அவங்கள நான் வந்து பேசுவேன், கண்டிப்பா நான் பேசுவேன். அது நீங்க கமெண்ட்ல போட்டே ஆகணும். எனக்கும் நீங்க ஆதரவு பண்ணணும், எனக்கும் நீங்க உதவி செய்யணும். ஏன்னா என்னை யூடியூப் பண்ணாம ரொம்ப பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப மனசை வந்து கஷ்டப்படுத்துறாங்க. எனக்கும் வந்து உடம்பு சரியாம இருக்குது. ரொம்ப நாள் வந்து ஒரு 3 வருஷமாவே எனக்கு உடம்பு சரியாம இருக்கு. என்னன்னா ஏதாவது ஒரு திடீர்னு எனக்கு வந்து தலை சுத்துது, திடீர்னு எங்கோ செவுத்துல பிடிச்சிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் இதாவது வயசாக ஆக கொஞ்சம் மனசுல ஒரு ஒரு இதாக தான் இருக்குது, மனசு கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. நான் வந்து நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட தான் இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் என்னை பார்த்துக்கிறாரு. எங்கள் வீட்டுக்காரர் தான் என்னை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறது, மாத்திரை வாங்கி கொடுக்கறது, முடியலன்னா ஹோட்டல் கூட்டிகிட்டு போகிறது, எல்லாமே வந்து எங்கள் வீட்டுக்காரர் பண்ண. எங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறது தான் நான் கேட்பேன், மற்றவங்க சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். அது வந்து அவங்கவுங்க இஷ்டம். இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து நீ பண்ணக்கூடாது பண்ணாங்கன்னா அவங்க வந்து எனக்கு ஆக்கி போடுறாங்களா கேட்குறேன். அவங்க வந்து எனக்கு ஆக்கி போடுறாங்களா சொல்லுங்க. ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஒரு டீ கிடைக்காது, ஒரு காப்பி வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. சாப்பிடுன்னு கூட சொல்றதுக்கு எங்க ஆளு கிடையாது. நான் உண்மையா தான் சொல்லுவேன், யார் என்ன சொன்னாலும் சரி. ஏன்னா எங்க வீட்டுக்காரர் தான் என்னை பாத்துக்கிறார். எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அவர் தான் எனக்கு காப்பி போட்டு கொடுக்குறார், டீ போட்டு கொடுக்குறார். என்னை நம்பி நீ வந்து என்னை நம்பி வந்துட்ட, நான் தான் உன்னை பாத்துக்கணும். அப்புறம் உனக்கு ஏதாவது நாளைக்கு வந்ததுன்னா எங்க வீட்டுலதான் எல்லாருமே சொல்லுவாங்க அப்படின்னு எங்க வீட்டுக்காரர் சொல்லுவாரு. அதாவது எங்க வீட்டுக்காரர் வந்து உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னதான் நாளைக்கு சொல்லுவாங்க, அதனால் வந்து நீ உடம்ப பார்த்துக்கோ, நல்லா பார்த்துக்கோ. நீ உடம்புல வந்து எந்த குறையும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன். நீ யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாத. எங்கள் வீட்டுக்காரர் ஆறுதல் சொன்னார், நீ என்ன யார் சொன்னாலும் கவலைப்படாத. உனக்கு முடியுதா சமையல் பண்ணு, உனக்கு முடியலையா நான் வந்து ஹோட்டலில் வாங்கி கொடுக்குறேன், அவ்வளோதான். எங்கள் வீட்டுக்காரர் வந்து எல்லாமே எனக்கு உதவி செய்கிறார், நான் இல்லைன்னு சொல்லலாம். எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் நினச்சி தான் நான் எல்லாத்துக்கும் நான் பொறுமையாக இருக்கிறேன். அது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டுக்கார் தான் நான் ரொம்ப பொறுமையாக இருக்கிறேன் எல்லா விஷயத்துக்கும். என்னை வந்து இது பண்ணணும் அது பண்ணணும் சொல்கிறதுக்கு வந்து யாருக்குமே இது கிடையாது. இன்னொன்று ஒன்று சொல்லிக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து இப்போ மேக்கப் பண்ணுறது இது பண்ணுறது எல்லாமே வந்து நானே தான் கற்றுக்கிறது. இப்போ வந்து நான் வந்து பேசிக்காக வந்து எல்லாமே நான் தான் கற்றுக்கிறேன். அப்புறம் யூடியூப்பை பார்த்து தான் நான் கற்றுக்கிறேன். ஆக்சுவலாக நான் வந்து வெளியில் கூட போய் நான் கற்றுக்கல, நான் யூடியூப்பில் தான் பார்த்து பார்த்து நான் கற்றுக்கிறேன். ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்லாம் இருக்கிறாங்க பாருங்க மேக்கப்லாம், அவங்கக்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிறேன் யூடியூப்லேருந்து. மற்றபடி அதுவும் சமையலும் நான் வந்து யூடியூப்லேருந்து தான் கற்றுக்கிறேன். நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் சமைப்பேன். ஏன்னா ரொம்ப வந்து தடபுடலாம் சமைக்க மாட்டேன், சும்மா சிம்பிளாக நான் சமைப்பேன். வேற நான் நான்வெஜிடேரியன்லாம் சூப்பராக பண்ணுவேன். அதெல்லாம் வந்து பிரியாணி, சிக்கன் கிரேவி, ஐயோ அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் வந்து சூப்பராக பண்ணுவேன். அதெல்லாம் நான் பண்ணும் போது உங்களுக்கு நான் யூடியூப் போடுறேன். நான் அந்த சமையலெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் யூடியூப் போடுவேன். உங்களுக்கு வந்து நான் அதான் சொன்னேன், உங்களுக்கு அட்வைஸ் என்ன சொல்றேன்னா, யார் என்ன சொன்னாலும் நீங்க கண்டுக்காதீங்க. ஒருத்தவங்க கூட சொன்னாங்க என்கிட்ட வந்து, ஒருத்தவங்க கூட சொன்னாங்க, நானும் யூடியூப்ல தாங்க இருக்கிறேன், என்னை பண்ணவே விட மாட்டேங்கிறாங்க, ஏதோ வந்து ஏதோ நான் பண்றேன், ஏதோ டைம் பாஸ்க்கு நான் பண்றேங்க, என்னை பண்ணவே விட மாட்டேங்க, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாமே திட்டுறாங்க. நான் சொன்னேன், இங்க பாரு, காதுல எதுவும் வாங்கிக்காத. என்ன வெளியில வந்து நாய் குலைக்குது, சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னு நினைச்சிட்டு அது பாட்டு விட்டுருங்க, அவ்வளவுதான். இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுருங்க. அதுக்குதான் கடவுள் ரெண்டு காது கொடுத்துருக்கிறாரு. இந்த காதுல வாங்கி என்ன என்ன யாரு திட்டினாலும் யாரையும் சபிக்காதுங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் கிட்ட போய் சொல்லுங்க, பிடிச்ச தெய்வம் சாமி கிட்ட போய் சொல்லுங்க, சாமி என்னை இப்படி எல்லாம் பேசுறாங்க, நான் தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடு, ஆனா வந்து அவங்க வேணும்னே வம்பிழுத்தான்னா நீ தான் அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படி சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, அவ்வளவுதான். தண்டனை கொடுக்குதோ இல்லையோ, ஆனா கரெக்டான நேரத்துல கடவுள் பார்க்கும், பார்க்காம இல்லை. ஒரு சிறு எறும்பு கூட தப்பு பண்ணா கூட கடவுள் பார்க்கும். ஆனாலும் பெரிய பெரியவங்க தப்பு பண்றது பார்க்காம இருக்குமா? நீ கவலையே படாத. நீ வந்து நீ பாட்டு யூடியூப் பண்ணிட்டே இருக்கு. உனக்கு என்ன யார் என்ன சொன்னாலும் என்ன, நீ சம்பாதிக்கணும் ஆசைப்படுறல்ல, நீ சம்பாதிக்கணும் ஆசைப்படுறல, அது மாதிரி நீயும் வந்து நல்லா யூடியூப் பண்ணு. சில பேர் பாவம் இல்லாதவங்கள சாரி வந்து சேலெல்லாம் வந்து இது பண்றாங்க, சேல்ஸ் பண்றாங்க. ஒரு 4 சாரி கொண்டு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்காமா அப்படிங்கிறாங்க. ஒன்னே ஒன்று எடுத்துக்கோங்க, எனக்கு இதுல தாங்க வருமானம் அப்படிங்கிறாங்க. பாவம், அவங்கள போய் நமக்கு எடுக்க முடியுமா சொல்லுங்க? அவங்க பிஸ்னஸ் பண்றாங்க, அவங்க வந்து அந்த சேல்ஸ் பண்ணி அவங்க ஏதோ சம்பாரிச்சு சாப்பிட்டுக்கிறாங்க. அடுத்தவங்க சம்பாதிக்கிறது மண்ணள்ளி போடாதீங்க தயவு செய்து. உங்களுக்கு மண்ணு வாரி யானாச்சும் சாபம் விட்டுட்டு போயிடுவாங்க, அப்புறம் குடும்பமே அழிஞ்சு போயிடும். அதுதான் சொல்றேன், வந்து எதுவுமே நீங்க சொல்லாதீங்க. என் வாயில அப்படி வருது, ஏன் இப்படி வருதுன்னே எனக்கும் தெரியல. ஆனால் வந்து எது இருந்தாலும் நீங்க யார் என்ன சொன்னாலும் கேட்கவே கேட்காதுங்க. உங்க மனசுக்கு என்ன பண்ணுதோ அது பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட வேண்டிட்டு நல்லா வந்து சாமி கும்பிட்டுட்டு விளக்கு வச்சு உங்களுக்கு மனசுல என்ன படுதோ அந்த பிசினஸை பண்ணுங்க. நிச்சயமா நீங்க வெற்றியா இருப்பீங்க. யார் வெற்றி, அதாவது எவ்வளவு எவ்வளவுக்கு நீங்க பொறுமையா இருக்கீங்களோ அவ்வளவு அவ்வளவுக்கு நீங்க முன்னேறுவீங்க. அது கடவுளோட வாக்கு. சரிங்க, நான் ஏதாவது சில டைம் வந்து ஏதாவது பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்க. இது வந்து நான் உங்களுக்கு யூடியூப்ல போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த பண்டிகையெல்லாம் வருதுல அந்த மேக்கப் போட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். Thank you.